Hi friends, welcome to Chennai hot Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot Samayalல கருவாட்டு சம்பல் தான் பண்ணியிருக்கோம். என்ன கருவாடுன்னு பார்க்குறீங்களா? செனாகுனி கருவாடு. இது வந்து சென்னையில் செனாகுனின்னு சொல்லுவோம். இலங்கை பர்மாலெல்லாம் கூனி இறால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இல்லைன்னா அவங்களுக்கு சாப்பாடே இறங்காதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டான ஃபுட்டு இது. இது வந்து ஒரு ஸ்பூன் வந்து சுட சுட சாதத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் கலந்து அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு துண்டு கருவாடு இருந்தால் போதும், எனக்கு சாப்பாடு சூப்பராக இறங்குன்னு சொல்லக்கூடிய கருவாட்டு பிரியர்களுக்கெல்லாம் இது செம்மையான ஃபுட்டு. என்ன விளம்பரம் மாதிரி வழவழன்னு பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ குயிக்காக செய்திடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
chennai hot Samayal உங்களை அன்புடன் வரவேற்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம செனாகுனி சம்பல் செய்ய என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். செனாகுனி வந்து 100 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இது கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். பார்க்கும்போது நிறைய தெரியும், ஆனால் நிறுத்து பார்த்திங்கன்னா இது 150 கிராம் தான் இருக்கும். இதில் மண் இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணியில் நல்லா அலசி எடுத்துடணும். நான் வடிகட்டுறதில் வச்சு நல்லா அலசிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அப்படியே எடுத்து ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ செனாகுனி வந்து மண்ணெல்லாம் இல்லாமல் சுத்தமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருந்த செனாகுனியை அதில் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் போட்டுட்டு மிதமான ஹீட்டில் நல்லா வறுத்து விடுங்க. ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு வறுக்கணும். ஈரப்பதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகிட்டே வரும். கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னு புரிஞ்சுக்கணும். எண்ணெயெல்லாம் இல்லாமல் தான் நம்ம இதை வறுத்து விட்டுட்ருக்கோம். பச்சை தண்ணியில் தான் இதை வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம். சுடு தண்ணியெல்லாம் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ கரெக்டான பக்குவத்தில் ரெடி ஆயிடுச்சு. கரண்டியில் ஒட்டவே இல்லை. இதை எடுத்து வச்சிடலாம் தனியாக. அதுக்கப்புறம் அதே பேனில் ஒரு 10 வரமிளகாய், காஞ்ச மிளகாயை நான் வறுத்துக்கிறேன். இதுக்கு ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்கலை. மிளகாவும் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுட்டு இப்போ சம்பல் செய்ய தொடங்கிடலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் 100 கிராம் பூண்டு உரித்து நீல வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பூண்டு பொன்னிறமாக நல்லா சிவந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். பூண்டு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் வெங்காயத்தையும் நம்ம செவக்க வறுக்க போகிறோம். இப்போ பூண்டை தனியாக நான் எடுத்து வச்சுட்டேன். வெங்காயத்துக்கு கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு 1/4 கிலோ வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா வறுத்து விடணும். இது கூட நல்லா ஈவனாக சிவந்து வர்ற அளவுக்கு வறுக்கணும். சிவந்து வர்றது மட்டும் இல்லை, கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் வரணும் வெங்காயம். அந்த அளவுக்கு தீஞ்சி போகாமல் மெதுவாக அழகாக வறுத்து எடுத்துக்கங்க. அவசரமே படாதீங்க. சமைக்கும்போது நம்ம ரொம்ப அவசரப்பட்டோன்னா அந்த சமையல் டேஸ்ட் வரவே வராது. கொஞ்சம் பொறுமையாக இதே போல் வறுத்து எடுத்துட்டு காஞ்ச மிளகாவை நம்ம மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிட்டு இதில் சேர்த்துடலாம்.
காஞ்ச மிளகாய் நல்லா வந்து இதில் எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தனியாக வறுத்து வச்சுருந்த பூண்டை இதில் சேர்த்துருவோம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் வதக்கி விடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் ஸ்லோவான மீடியமான ஹீட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செனாக்குனியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் ரவை பக்குவத்துக்கு அரைச்சிக்கங்க. அவ்வளவுதான்ப்பா. ரொம்ப சூப்பராக கமகமன்னு வாசனையாக ரெடி ஆகுது. இதில் கொஞ்சம் உப்பு காரம் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. செனாக்குனியில் தண்ணி போட்டு கழுவுனதுனால உப்பு கம்மியாயிடுச்சு, அதனால கொஞ்சம் சால்ட்டு நான் சேர்க்குறேன். காரம் எனக்கு தேவைன்றதுனால கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் பொடி கொஞ்சம் சேர்க்குறேன். 3 நிமிஷம் கலந்து விட்டுட்டு இறக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையான செனாகுனி சம்பல் ரெடி. சுட சுட சாதத்தோட நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இட்லி தோசை சப்பாத்திக்கு கூட ரொம்ப ரொம்ப சுவையான சைடிஷ் இது. மாத கணக்கில் வருஷ கணக்கு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நன்றிப்பா.